தடித்த ஓர் மகனை தந்தை ஈண்டு அடித்தால் தாய் உடன் அணைப்பள். தடித்த ஓர் மகனை தந்தை ஈண்டு அடித்தால் தாய் உடன் அணைப்பள். தாயடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன். இங்கு எனக்கு பேசிய தந்தையும் தாயும். தாயடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன். இங்கு எனக்கு பேசிய தந்தையும் தாயும். கொடித்திருமேனி அம்பலத்தாடும் புனிதனியாதலால். கொடித்திருமேனி அம்பலத்தாடும் புனிதனி ஆதலால் என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும். என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும். அம்மையப்பா இனி ஆற்றேன். அம்மையப்பா இனி ஆற்றேன்.
பாடல் எழுசீர் விருத்தம். முதல் பாடல். இப்பாடல் இறைவா நீயே என்னை காத்தருள வேண்டும் என குழைவதை காட்டுகிறது. அம்மையே, அப்பனே, இந்த உலக மக்கள் படுகின்ற துயரங்களைக் கண்டு என்னால் பொறுக்க முடியவில்லையே. இத்துன்பங்கள் என்னை அடித்து துயர் உறுத்துகின்றனவே, நான் என் செய்வேன்? ஏழை என்னை நீ சோதித்து ஆழம் பார்க்கிறாயா? இந்த உலக வாழ்வில் பெற்ற மகன் குற்றம் செய்யும் போது கண்ட தந்தை அடித்து அழ வைப்பான். அழுகையை கேட்ட தாய் பொறுக்காமல் ஓடி வந்து மகனை அன்பால் அணைத்து ஆறுதல் தருவாள். ஒரு கால் குறும்பு செய்யும் மகனை தாயடித்தாலோ சினம் கொண்ட தந்தையும் கூட மனம் கசிந்து வந்து தடுத்து நிற்பான்.
அவர்களை விட நீதானே எனக்கு உண்மை காட்டும் தந்தையும் தாயுமாவாய். அறிவு அம்பலத்தில் செம்பொன் மேனியில் வெந்நீர் காட்டி ஐந்தாடல் ஆடி அகிலத்தை காக்கின்ற அருள் வள்ளலும் நீதானே. ஆதலால் நீயே திருவுள்ளம் இறங்கி என்னை அருட்கையால் தழுவி வாழ வைக்க வேண்டும். இதுவே என் விண்ணப்பம்.